நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். தற்பொழுது தெற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பூமத்திய ரேகைக்கு அருகே உள்ள வடகிழக்கு இந்திய பெருங்கடல் பகுதிகளில் ஒரு நிலையற்ற தன்மை நிலவி கொண்டிருக்கிறது. அந்த பகுதிகளில் மழை மேகங்கள் தொடர்ச்சியாக குவிந்து கொண்டிருப்பதை நம்மளால் பார்க்க முடியும். ரொம்ப இன்ஸ்டேபிளான கண்டிஷன்ஸ் இருக்கிறது தான் இதற்கான முக்கிய காரணமாக இருக்குது. அதாவது உங்களுக்கு இந்த பூமத்திய ரேகையை ஒட்டிய வடகிழக்கு இந்திய பெருங்கடல் பகுதிகளின் அந்த வெப்பநிலை என்பது அதிகரித்திருக்கிறது. அதுதான் நம்ம நெகட்டிவ் ஐஓடி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம். ஸோ இந்திய பெருங்கடல் இருமுனை என்பது எதிர்மறையான கட்டத்தில் இருக்கிறது. அதே சமயம் லானினாவுக்கான அமைப்பு என்பது மேற்கு பசிபிக் கடல் பரப்பில் மெல்ல மெல்ல எட்டி பார்க்கிறது. இவைகள் அனைத்துமே சேர்த்து நம்ம கன்சிடர் பண்ணோம்னாக்கா நம்முடைய வங்கக்கடல் பகுதிகளில், குறிப்பாக தெற்கு வங்கக்கடல் பகுதிகளில் கடல் பரப்பு வெப்பநிலை என்பது அதிகரித்து தான் காணப்படுகிறது. இது ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக இருக்குது சுழற்சிகள் தீவிரமடைவதற்கு. இப்போது மாதிரிகள் அதனுடைய கணிப்புகளை மெல்ல மெல்ல மாற்றிக்கொள்ள தொடங்கி இருக்கிறது. குறிப்பாக ஐரோப்பிய மாதிரியை பொறுத்தவரையில் குமரிக்கடலில் இருக்கக்கூடிய சுழற்சி அந்த மலாக்கா ஜலசந்தி மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய தெற்கு அந்தமான் கடல் பகுதிகளில் இருக்கக்கூடிய சுழற்சியை விட விரைவாக தீவிரமடைந்து அதனை இது ஈர்த்து கொண்டு இலங்கையினுடைய கடலோர பகுதிகளை ஒட்டி நகர்ந்து அதன் பிறகு தமிழக வடகடலோர மாவட்டத்தின் கடலோர பகுதிகளுக்கு நெருக்கத்தில் வடக்கு நோக்கி நகர்ந்து சென்று ஆந்திராவில் கரையை கடக்க முற்படும் அப்படிங்கிற மாதிரி காட்டி கொண்டு இருக்கிறது. இந்த மாதிரி நடக்க வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா இந்த வானிலையை பொறுத்த வரைக்கும் வாய்ப்பு இருக்கா இல்லையாங்கிற அந்த கேள்வியே வேணாம், எது வேணாலும் நடக்கலாம். அந்த மாதிரியான அந்த கண்டிஷன்ஸ் தான் இருக்குது. இதுக்கு முன்னாடி அந்த மாதிரியான அந்த கண்டிஷன்ஸ் வந்து இல்லை. பட் இப்போ வந்து சுச்சுவேஷன்ஸ் நிறையவே மாறி இருக்குது. இதை நம்ம வந்து உறுதியாக நம்பலாமான்னு கேட்டிங்கனாக்கா இப்போயும் இதை உறுதியாக நம்ப முடியாது. இன்னும் நாட்கள் இருக்கிறது, நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். வேறு வழியே வந்து கிடையாது. இப்போதைக்கு அடுத்த 24 மணி நேரத்தில் நமக்கு தென் மாவட்டங்களில் நிச்சயமாக மழையானது பதிவாகும். கடந்த 24 மணி நேரத்தில் மாஞ்சோலை மாதிரியான இடங்களிலெல்லாம் 200 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. மாஞ்சோலை, ஊத்து, நாலுமுக்கு, காக்காச்சி அணை இவைகள் அனைத்துமே திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸிலும் நமக்கு, அதாவது அடுத்த 24 மணி நேரத்திலும் தூத்துக்குடி மாவட்ட பகுதிகளில், ராமநாதபுரம் மாவட்ட கடலோர பகுதிகளில், அதே போல் நெல்லை மாவட்ட பகுதிகளில், கன்னியாகுமரி மாவட்ட பகுதிகளில், தென்காசி மாவட்ட பகுதிகளில், விருதுநகர் மாவட்டத்தினுடைய சில இடங்களில் கனமழை முதல் மிக கனத்த மழைக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. இந்த கனமழை மிக கனத்த மழைன்னு நான் சொல்லும்போது அதனுடைய அந்த வேல்யூ தெரியாமல் நிறைய பேர் வந்து கொஞ்சம் குழப்பம் அடைஞ்சிருக்கீங்க. இப்போ நேற்று பதிவானுச்சு இல்லையா, 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை என்பது கனமழை தான், அதில் வந்து மாற்றங்கள் வந்து கிடையாது. இப்போ மிக கனமழைன்னு நம்ம சொல்கிறது வந்து ஒரு 150 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை கூட சில இடங்களில் பதிவாகலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கணிப்பை முன் வச்சு தான் வந்து சொல்கிறோம்.
இவை போக சில இடங்களில் இப்போ நம்ம மாஞ்சோலை மாதிரியான இடங்களிலெல்லாம் 200 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை என்பது மிக முக்கியமாக கவனிக்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்கிறது. நியாயமாக பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கெல்லாம் ரெட் அலர்ட் தான் கொடுக்கணும். ஏன்னா சிகப்பு நிற அந்த இதில் தான் வரும். அது 200 மில்லிமீட்டரை தாண்டி போயிடுச்சு இல்லையா அந்த மழை அளவுகள். பட் ஆனால் ஆக்சுவல் ஃபேக்ட் என்னன்னாக்கா எல்லா இடங்களிலையும் அந்த மாதிரியான மழை வந்து பதிவாகலை. தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய சில இடங்களில் நல்ல கன்சிடரபிள் அமௌண்ட் ஆஃப் ரெயின்ஃபால் வந்து ரெக்கார்ட் ஆகி இருக்குது. ஸோ டெல்டாவிலும் கனமழைக்கான வாய்ப்புகள் என்பது நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் இருக்குது. இப்போதைக்கு வெயில் அடிக்குது, வானம் அப்பப்போ இருட்டி கொண்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் நினைக்காதீங்க. கடல் பகுதிகளிலேருந்து மழை மேகங்கள் வந்து உள்ளே ஊடுருவோம். ஏன்னா சுழற்சி இன்னும் குமரிக்கடல் பகுதிகளில் தான் இருக்குது. குமரிக்கடல் பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய தெற்கு இலங்கையின் நிலப்பகுதிகள் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ அங்கே இருக்கிறதுனால அந்த சுழற்சியினுடைய நகர்வுகளுக்கு ஏற்ப நமக்கு மழை வாய்ப்புகள் இருந்து கொண்டே தான் இருக்கும். இந்த சுழற்சி வந்து நகரும் பொழுது தான், நகர்ந்து செல்லும் பொழுதோ நமக்கு வந்து இந்த கண்டிஷன்ஸில் சேஞ்சஸ் வந்து ஏற்படும். இப்போ சுழற்சி பார்த்திங்கனாக்கா நியாயமாக மேற்கு நோக்கி நகரணும். இந்த மாதிரியான காலகட்டத்தில் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து அரபிக்கடல் பகுதிகளை நோக்கி தானே நகர்ந்து போகணும். லாஸ்ட்டு சுழற்சி அப்படி தானே போணுச்சு. ஆனால் இந்த சுழற்சி அப்படி போகலை பாருங்கள், இது கிழக்கு நோக்கி நகர்ந்து இருக்கிறது கடந்த சில மணி நேரங்களாக. ஸோ அதையும் நம்ம வந்து பார்க்குறோம். அப்போ எந்த அளவிற்கு இந்த எதிர்மறையான ஐஓடி கண்டிஷன்ஸ் அண்டு லானினாவுக்கான அந்த சூழல்கள் அரும்பு போல உதயமாகுவது, அதே போல் தெற்கு வங்கக்கடல் பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த கடல் பரப்பு வெப்பநிலையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த மாறுதல்கள் அனைத்தும் பார்த்திங்கனாக்கா சுழற்சிகளினுடைய அந்த நகர்வுகள் மற்றும் தீவிரத்தன்மை அதை அடையக்கூடிய அந்த நிலையையும் வந்து பாதிப்புகளுக்கு உள்ளாக்குகிறது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சொல்லணும். சரி, ரொம்பலாம் நீங்கள் வந்து கன்ஃபியூஷன்லாம் ஆக வேணாம். இப்போதைக்கு நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸ் ரெயின்ஃபால் இன்ஃபர்மேஷன்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. சுழற்சி இப்போ அடுத்த ரவுண்ட் இருக்கு இல்லையா, இப்போ வெதர் மாதிரியே பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த ரவுண்டில் வந்து கொஞ்சம் மாற்றி காட்டுவதற்கான வாய்ப்புகள்லாம் வந்து இருக்குது. இதை வந்து எல்லா மாதிரிகளும் அக்செப்ட் பண்ணிக்கல, வானிலை ஆய்வு மையமும் இதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கல. இன்றைக்கி வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் இந்த மலாக்கா ஜலசந்தி அருகே இருக்கக்கூடிய சுழற்சி அடுத்த 24 மணி நேரத்தில் டிப்ரெஷனாக ஃபார்ம் ஆகிடும், அதன் பிறகு அது மேலும் தீவிரமடையும் அப்படிங்கிற மாதிரியான அந்த தகவல்களை தான் கொடுத்துருக்குறாங்க. அஃபிஷியல் இன்ஃபர்மேஷனே இதுதான். வானிலை ஆய்வு மையம் இன்னும் இந்த குமரிக்கடல் சுழற்சி தொடர்பாக பெரிய அளவில் எந்த விதமான டீட்டெயிலையும் வந்து அப்டேஷனுக்குள்ளே கொண்டு வரல. பட் அந்த சுழற்சி தீவிரமடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது என்பது உண்மைதான். தீவிரமடைந்து இது அதோடு போய் சேருதா இல்லை இது தீவிரமடைந்து அதை இது இழுத்துக்குதாங்கிறது தான் இங்கே மேட்டராக இருக்குது. ஸோ அதுக்காக நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்க வேண்டிய கட்டாயம் என்பது ஏற்பட்டிருக்கிறது. அதற்காக நம்ம காத்திருந்து தான் ஆகணும். அடுத்தடுத்த அந்த மாதிரிகளின் ஓட்டங்களில் நம்ம என்ன மாதிரியான மாறுதல்கள்லாம் ஏற்படுகிறது என்பதை உற்று நோக்கணும். அப்போ தான் நமக்கே வந்து ஒரு தெளிவான பிக்சர் வந்து கிடைக்கும். ஒரு பாயிண்ட் இருக்குது, அந்த பாயிண்ட் எந்த பாயிண்ட்டுங்கிறத நான் கரெக்டாக சொல்கிறேன். அந்த நேரத்தில் அது என்ன மாதிரியான கணிப்பை காட்டுதோ அந்த மாதிரி நடப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். அதனால் இப்போதைக்கு நீங்கள் ஒரு கன்க்ளூஷனுக்குள்ளே வர தேவை கிடையாது. நம்ம நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸ் ரெயின்ஃபால் பாசிபிலிட்டியை பார்க்கலாம். ஸோ ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரியான கண்டிஷன்ஸ் வந்து எப்பயாவது தான் நடக்கும். இது வந்து ரொம்ப ரேர் சினாரியோன்னு சொல்லலாம். நம்ம கடந்த சில ஆண்டுகளாக இந்த வானிலை தொடர்பான விஷயங்களே பார்த்து கொண்டு இருக்கிறோம். கடந்த ஒரு 10 ஆண்டுகள் 9 ஆண்டுகள்னு நம்ம பார்க்கும் பொழுது இந்த மாதிரி நடந்த விஷயங்களுங்கிறது வந்து ரொம்ப ரேரு தான். இந்த மாதிரி நான் வந்து அடிக்கடி பார்க்குறதில்ல. ரெண்டு சுழற்சிகள் இருக்கும், இது ரெண்டுத்தில் வந்து ஒன்று தீவிரமடையுங்கிறதெல்லாம் ஓகே தான். பட் ஆனால் குமரிக்கடல் அருகில் இருக்கக்கூடிய ஒரு சுழற்சி வந்து தீவிரமடைந்து மலாக்கா ஜலசந்தி அருகே இருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ராங்கான பல்ஸை இழுத்து கொண்டு இது தீவிரமடைந்து ஒரு புயலாக உருவெடுத்து அதன் பிறகு அது கரையை கடக்கிறதுங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப ரேராக நடக்கக்கூடிய விஷயங்கள். இந்த முறை அதற்கான ஒரு பாசிபிலிட்டி இருக்குது அப்படிங்கிற மாதிரி வானிலை படிவங்கள் மற்றும் மாதிரிகளே சில கருத்துக்களை முன்வைக்கிறதுங்கிறத நம்ம கொஞ்சம் உற்று நோக்க வேண்டியது இருக்குது. நிறைய சேஞ்சஸ் ஏற்பட்டு இருக்கிறது ஒட்டுமொத்தமாக இந்த எப்படி சொல்கிறது வளிமண்டலத்தில் அந்த மாதிரி நம்ம வந்து சொல்லலாம். சரி, இப்போ நம்ம நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸ் ரெயின்ஃபால் பாசிபிலிட்டிஸை பார்க்கலாம். அடுத்த 24 மணி நேரத்திலும் திருநெல்வேலி மாவட்டத்தில் திருநெல்வேலி மாநகராட்சி உட்பட பல்வேறு இடங்களிலும் மழை பதிவாக வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. விளாத்திக்குளம் திருநெல்வேலி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் மழை வாய்ப்புகள் உண்டு. தூத்துக்குடி மாவட்ட கடலோர பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் இருக்குது. சில இடங்களில் கனமழையும் வந்து பதிவாகும். கடையநல்லூர் மற்றும் தென்காசி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், நம்ம கன்னியாகுமரி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களிலும் மழை வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. பேச்சிப்பாறை அணை, சிவலோகம், சித்தாரல், அதே போல் நாகர்கோயில் மற்றும் பேச்சிப்பாறை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், இவை தவிர்த்து கோவில்பட்டி, சாத்தூர், அருப்புக்கோட்டை இதெல்லாம் விருதுநகர் மாவட்ட பகுதி. ஆக்சுவலாக கோவில்பட்டி தூத்துக்குடி மாவட்ட பகுதி, சாத்தூர், அருப்புக்கோட்டை, ராஜபாளையம், சிவகாசி, விருதுநகர் இவைகள் அனைத்துமே விருதுநகர் மாவட்ட பகுதிகள் தான். அந்த பகுதிகளுக்கும் கனமழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. கமுதி, சாயல்குடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், மதுரை மாவட்ட மேற்கு பகுதியான பேரையூர் சுற்று வட்டார பகுதிகளில், ஏழுமலை, உசிலம்பட்டி, ரண்டைக்குளம் இவை தவிர்த்து நிறைய இடங்களில் மழையானது பதிவாகலாம். இப்போ நீங்கள் விண்டி ஆப்பை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இல்லை நம்ம சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இது ஏன் வந்து அந்த மாதிரி காட்டுதுனாக்கா, சர்க்குலேஷன் அந்த இருக்கக்கூடிய பொசிஷன், அந்த சர்க்குலேஷன் எந்த இடத்துல இப்போ நிலை கொண்டு இருக்கிறதோ அதற்கு தகுந்த மாதிரி தான் அந்த காற்று குவிதல் என்பது தென்கடலோர மாவட்டங்களில் இருக்கும். அப்போ வெதர் மாடல் இப்படி காட்டுது. ஒருவேளை இப்படி நடக்கலை, வேறு மாதிரி நடந்ததுனாக்கா அந்த பாசிபிலிட்டியை நான் சொல்கிறேன். அப்படி வேறு மாதிரி இது வந்து நடந்தாலும் இலங்கையில் கனமழை அடுத்த ஒரு 5-6 நாட்களுக்கு இருக்கிறதுல என்பதில் மாற்றங்களே கிடையாது. நீங்கள் வந்து இந்த சுழற்சி வந்து தீவிரமடையுதா, அது இலங்கையின் கடலோர பகுதிகள், குறிப்பாக கிழக்கு கடலோர பகுதிகளை ஒட்டி நகர்கிறதா, இதெல்லாம் நடக்குதா இல்லையாங்கிற அந்த மேட்டருக்குள்ளேயே நான் வரல. இதெல்லாம் நடந்தாலும் நடக்காவிட்டாலும் இந்த சுழற்சி தீவிரமடையாமல் அந்த மலாக்கா ஜலசந்தியில் இருக்கக்கூடிய அந்த சுழற்சி தீவிரமடைந்து இதை அது பக்கம் இழுத்து கொண்டாலும் இலங்கையில் அடுத்த 5 நாட்களில் சில இடங்களில் கனமழை முதல் மிக கனத்த மழைக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. சில பல இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அதில் மாற்றங்கள் கிடையாது.
தமிழகத்தினுடைய நிலவரத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ இந்த பாசிபிலிட்டி கண்டினியூ ஆகிற பட்சத்தில் நாளைக்கும் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கும். நாளைக்கும் டெல்டாவில் நம்ம வந்து மழையை வந்து எதிர்பார்க்கலாம். தென்கடலோர மாவட்டங்களில் மழையை வந்து எதிர்பார்க்கலாம். 25ஆம் தேதி வாக்கில் இந்த சுழற்சி கொஞ்சம் தெற்கு நோக்கிய நகர்வை எடுத்து இலங்கைக்கு தெற்கால அப்படியே போயிட்டு அதன் பிறகு உங்களுக்கு தீவிரமடைந்து அதையும் இதனுடன் சேர்த்து இழுத்து கொண்டு அப்படியே இலங்கையின் கடலோர பகுதிகளில் நகர்ந்து செல்லும் அப்படிங்கிற மாதிரி தான் மாதிரி காட்டுது. ஸோ அந்த மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்பை நம்ம எப்போவுமே வந்து ஒரு பாசிபிலிட்டியில் தான் வைக்கணும். ஏன்னா இன்னும் அது கன்ஃபார்ம் ஆகலை அப்படிங்கிற மாதிரி. பட் இப்போதைக்கு இப்போ நெக்ஸ்ட்டு ஒரு 48 ஹவர்ஸில் நமக்கு தென் கடலோர மாவட்டங்களிலும் டெல்டாவிலும் மழை பதிவாக வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. 25ஆம் தேதி வாக்கில் இப்போ எது நடந்தாலும், இது அது கூட போய் சேர்ந்தாலும் அது இது கூட போய் சேர்ந்தாலும் இது தெற்கு நோக்கிய நகர்வை எடுத்து தான் அது நடக்க போகுதுங்கிறது தெரியுது. அதனால் டெல்டாவில் 25ஆம் தேதி மழையானது குறைந்து விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வடகடலோர மாவட்டங்களிலும் மழையானது குறைந்து விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதன் பிறகு அந்த சுழற்சி எப்படி தீவிரமடைந்து மழைப்பொழிவை கொடுக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ அது புயலாக உருவெடுக்குமா இல்லையா? ஸோ புயலாக உருவெடுப்பதற்கான வாய்ப்புகள் நல்லா தான் இருக்குது. கண்டிஷன்ஸ்லாம் ஃபேவரபுளாக தான் இருக்குது. பட் இவ்வளோ சுற்று சுற்றுங்கிறத நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணல. பார்க்கலாம், வெயிட் பண்ணி. இப்போதைக்கு நம்ம ஒரு முடிவுக்கு வர தேவை கிடையாது அப்படிங்கிறத தான் நான் இங்கே சொல்ல வரேன். அடுத்த ஒரு 2 ஓட்டம் பாருங்கள், இந்த மாதிரியே மாற்றிக்கோ. ஒன்று இது வந்து அதை மாதிரி மாறணும், இல்லை அது வந்து இதை மாதிரி மாறணும். அதாவது ECWMF மாதிரி நம்ம GFS மாறணும், இல்லை GFS மாதிரி இது வந்து மாறணும். ரெண்டுத்தில் ஒன்று நடக்கும். ரெண்டுத்தில் எது நடக்குது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போதைக்கு நல்ல ட்விஸ்ட்டு கொடுக்குது. நல்ல சந்தோஷமான விஷயங்கள் வந்து நிறைய நபர்களுக்கு இப்போ வந்து இருக்கும். இதை வச்சு நல்ல பயங்கரமான விஷயங்கள்லாம் சொல்ல முடியும். ஏன்னா வெதர் மாடலே இப்படி காட்டிகிட்டு இருக்குது மாற்றி மாற்றி அப்படிங்கும்போது, ஏன்னா கண்டிஷன்ஸும் அப்படி தான் இருக்குது. ஸோ அதனால் இதை பற்றி நம்ம நல்லாவே டீட்டெயில்டாக டிஸ்கஸ் பண்ண முடியும். நல்லா நிறைய பேர் பயமுறுத்துறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் ஓவராக நீங்கள் வந்து எடுத்துக்காதீங்க. பட் ஆனால் வெதர் பேட்டர்ன் இப்படி தான் இருக்குங்கிறத மட்டும் நீங்கள் தெரிந்து வைத்துக்கொள்ளுங்கள். வேறு வழி இல்லை, இதை நம்ம இப்படி தான் எதிர்கொண்டாகணும். ஸோ தென் உள் மாவட்டங்களுக்கும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. மதுரை மாதிரியான மாவட்டத்தில், திண்டுக்கல் மாவட்டத்தில், மேற்கு மாவட்டத்திலும் இன்று மழை பதிவாகலாம். நேற்றும் பதிவாக இருக்கிறது. மேற்கு மற்றும் மேற்கு உள் மாவட்டங்களிலும் மழை சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. மயிலாடுதுறை, திருவாரூர், காரைக்கால், நாகப்பட்டினம் போன்ற மாவட்டங்களிலும் மழையானது பதிவாகும். தஞ்சாவூர் மாவட்ட பகுதிகளுக்கும் சில இடங்களில் கனமழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளில் நள்ளிரவு அல்லது அதிகாலை நேரத்தில் மழை வந்து பதிவாகலாம். அதற்கான அமைப்பும் வந்து இருக்குது. ஸோ உங்களது பகுதியின் நிலவரத்தை எங்கள் கூட பகிர்ந்து கொண்டே இருங்க. சுழற்சி தீவிரமடைந்து விட்டது என்பது தொடர்பான அறிவிப்புகள் வானிலை ஆய்வு மையத்திடமிருந்து விரைவில் வெளியாகும் என்று நான் நம்புகிறேன். நான் சொல்கிறது இந்த மலாக்கா ஜலசந்தி அருகே இருக்கக்கூடிய சுழற்சி கிடையாது, நம்முடைய குமரிக்கடல் பகுதிகளில் இருக்கக்கூடிய சுழற்சியை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். இது தொடர்பான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வானிலை ஆய்வு மையத்திடமிருந்து எப்போ வெளியாகுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ வரைக்கும் வானிலை ஆய்வு மையம் அந்த விஷயத்தை வந்து அக்செப்ட் பண்ணிக்கல அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. சரி, இப்போ கடந்த 24 மணி நேர மழை அளவுகளை பொறுத்தவரையில் நாலுமுக்கு 256 மில்லிமீட்டர், ஊத்து திருநெல்வேலி மாவட்டம் 250 மில்லிமீட்டர், காக்காட்சி அணை திருநெல்வேலி மாவட்டம் 225 மில்லிமீட்டர், மாஞ்சோலை திருநெல்வேலி மாவட்டம் 210 மில்லிமீட்டர், திருச்செந்தூர் தூத்துக்குடி மாவட்டம் 133 மில்லிமீட்டர், குலசேகரன்பட்டினம் தூத்துக்குடி மாவட்டம் 129 மில்லிமீட்டர், கயத்தாறு தூத்துக்குடி மாவட்டம் 113 மில்லிமீட்டர், காயல்பட்டினம் தூத்துக்குடி மாவட்டம் 103 மில்லிமீட்டர், சாத்தான்குளம் தூத்துக்குடி மாவட்டம் 94 மில்லிமீட்டர், ஆய்க்குடி தென்காசி மாவட்டம் 86 மில்லிமீட்டர், செங்கோட்டை தென்காசி மாவட்டம் 86 மில்லிமீட்டர், பாபநாசம் திருநெல்வேலி மாவட்டம் 78 மில்லிமீட்டர், ஸ்ரீவைகுண்டம் தூத்துக்குடி மாவட்டம் 78 மில்லிமீட்டர், அம்பாசமுத்திரம் திருநெல்வேலி மாவட்டம் 75 மில்லிமீட்டர், கடம்பூர் தூத்துக்குடி மாவட்டம் 74 மில்லிமீட்டர், குண்டாறு அணை தென்காசி மாவட்டம் 72 மில்லிமீட்டர், கொத்தவாச்சேரி கடலூர் மாவட்டம் 71 மில்லிமீட்டர், கடனா நதி அணை பிரிவு தென்காசி மாவட்டம் 70 மில்லிமீட்டர், சேரன்மாதேவி திருநெல்வேலி மாவட்டம் 69 மில்லிமீட்டர், காளையநல்லூர் கள்ளக்குறிச்சி மாவட்டம் 65 மில்லிமீட்டர், சேர்வலார் அணை திருநெல்வேலி மாவட்டம் 64 மில்லிமீட்டர், தென்காசி தென்காசி மாவட்டம் 62 மில்லிமீட்டர், பரங்கிப்பேட்டை கடலூர் மாவட்டம் 61 மில்லிமீட்டர், சுரங்குடி தூத்துக்குடி மாவட்டம் 60 மில்லிமீட்டர். ஸோ இவை தவிர்த்து 60 மில்லிமீட்டருக்கும் குறைவான அளவு மழை நிறைய இடங்களில் பதிவாக இருக்கிறது. திருநெல்வேலி மாநகராட்சியிலே 56 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. ஸோ லிஸ்ட் ரொம்ப ரொம்ப பெருசு அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ புதுச்சேரி காரைக்கால் பகுதிகளை பொறுத்தவரையில் புதுச்சேரியில் 55 மில்லிமீட்டர் அளவு மழை லாஸ்ட் 24 ஹவர்ஸில் ரெக்கார்டாகி இருக்கிறது. காரைக்காலில் 29 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. ஸோ இதுதான் இப்போதைக்கு நிலவரம். சுழற்சியினுடைய நகர்வுகளை நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். சுபாஷ் கூட கேட்டிருந்தார் காலை நேரத்தில் ஒரு எழுத்துப்பூர்வமான பதிவில், நாகப்பட்டினத்தில் கனமழை பதிவாகுமா அப்படிங்கிற மாதிரி. ஒருவேளை இந்த சுழற்சி வந்து இந்த மாதிரிலாம் வரலன்னு வச்சிங்களேன், இது போய் அது கூட சேர்த்துட்டுனாக்கா நமக்கு வெயிலும் பனியும் மட்டும்தான் மிச்சமாக இருக்கும். அதனால் இப்போதைக்கு டெஸ்ட்டு கொடுக்குற மாதிரி காட்டுது. அதை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஒரு 24 மணி நேரத்துலேருந்து ஒரு 36 மணி நேரமாவது நம்ம வந்து காத்திருக்க வேண்டியது இருக்குது. அதுக்கப்புறம் தான் நம்மளால் வந்து ஒரு கன்க்ளூஷனை இது இப்படி நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை உறுதிபட சொல்ல முடியும். ஸோ அது வரைக்கும் பி ப்ராக்டிக்கல், யதார்த்த நிலையை புரிஞ்சுக்கோங்க. பட் இது வந்து ட்விஸ்ட்டு கொடுக்குறதுங்கிறது வந்து ஒருவேளை இந்த ட்விஸ்ட்டு நடந்துட்டுனாக்கா அது வந்து நம்ம வந்து எதிர்பார்த்திராத ஒரு ட்விஸ்ட்டாக தான் இருக்கும். இது வந்து அன்பிரடிக்டபிள் தான். நம்ம சொன்ன மாதிரி மாதிரி காட்டுது, நான் அன்றே சொல்லிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சில பேர் வேணால் கதை விட்டுக்கலாம். பட்டு யதார்த்த நிலை என்பது இதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணுமா, அதாவது இது நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கா இல்லையாங்கிறத கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கே ஒரு 24 to 36 hours தேவைப்படுது. அதற்கு அடுத்த ஒரு 12 மணி நேரத்துலேருந்து 24 மணி நேரத்திற்குள்ளாக அதனுடைய நகர்வுகள் என்பது வந்து ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த பீரியடில். தொடர்ந்து நீங்கள் வானிலையை கண்காணித்து கொண்டே இருங்க. நம்முடைய பக்கத்தையும் நீங்கள் வந்து தொடர்ந்து அப்பப்போ பார்த்துட்டே இருங்க. நான் இடையே இடையே அப்டேட் வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பேன். ஏன்னா கண்டிஷன்ஸ் அப்படி தான் வந்து இருக்குது. அவ்வளோதான் தோழர்களே, இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த வீடியோவை லைக் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். எதனால் சொல்கிறேன்னா, முகநூல் பக்கத்தில் டக்குன்னு ஒரு எழுத்துப்பூர்வமான பதிவை சில நேரங்களில் பகிர்வேன். யூடியூப் பக்கத்தில் டக்குன்னு ஒரு காணொலியை சில நேரங்களில் பகிர்வேன். ஏன்னா அந்தந்த நேரத்தை பொறுத்து அது எந்த மாதிரியான நிலையில் நான் இருக்கேன், எது எனக்கு அந்த நேரத்தில் ரொம்ப ஈஸியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிகழ்நேர தகவல்களாக இருக்கட்டும், இல்லை வானிலையில் ஏற்படக்கூடிய மாறுதல்களாக இருக்கட்டும், அது எது ரொம்ப ஈஸியாக இருக்கோ, எது ரொம்ப உடனே உங்களை வந்து சென்றடையுமோ அந்த மாதிரியான மீடியத்தில் அந்த நேரத்தில் நான் செய்து விடுவேன். ஏன்னா நம்ம எல்லா நேரத்துலையும் உட்காந்து மைக் யூஸ் பண்ணி குரல் பதிவு பண்ணிகிட்டு இருக்கணுங்கிறதெல்லாம் வந்து சாத்தியமற்ற ஒரு விஷயம். அதே போல் எல்லா நேரத்துலையும் உட்காந்து நம்ம ஒரு அரை மணி நேரம் டைப் பண்ணணுங்கிறதும் சாத்தியமற்ற ஒரு விஷயம். ஸோ எது எந்த நேரத்தில் ஈஸியாக இருக்குதோ அதை பண்ணிவிடுவேன். அதனால தான் நான் ரெண்டுத்தையுமே ஃபாலோ பண்ணி வச்சுக்க சொல்கிறேன். முகநூலையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க அண்டு யூடியூப் பக்கத்தையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். அடுத்த காணொலியில் உங்களை அனைவரையும் சந்திக்கிறேன். அது வரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.